ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க நிக்கல்சன். இந்த தவக்காலம் நம்முடைய மனசை மாற்றக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிட்டு இருக்கு. அதனால நம்ம ஒவ்வொரு ஆலயங்களாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் குருசுமலை பயணம் வந்து ஒரு அற்புதமான பயணம் அப்படின்ற நான் கண்டிப்பாக சொல்லுவேன். அதுக்கப்புறம் புனித தேவ சகாயம் பிள்ளை அவங்களுடைய வரலாறு என்ன, அவர் பண்ண அதிசயங்கள் என்ன அப்படிங்கிற எல்லா இடத்தையும் நம்ம பார்த்துருப்போம். இப்போ அடுத்ததாக புனித சவேரியார் அவங்களுக்காக முதல் முறையாக இந்தியாவில் கட்டப்பட்ட ஆலயத்தை பார்க்க போகிறோம். அந்த ஆலயத்தில் இன்னும் சிறப்பு என்ன அப்படின்னா, புனித தேவசகாயம் பிள்ளை அவங்களுடைய உடலும் அங்கே தான் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கு. நம்ம இந்த ஆலயம் எப்படி எழுப்பப்பட்டுச்சு, இதனுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலியில் பார்க்கலாம். ஓகே மக்களே, புனித சவேரியார் அவங்க வந்து ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தஞ்சாம் ஆண்டு வந்து கடல் வழி பயணமாட்டு லிஸ்பன் நாட்டிலிருந்து ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு கோவாவில் முதல் முறையாக கால் பதிக்கிறாரு. இவர் பண்ணது எல்லாமே கடல் வழி பயணமாக இருந்ததுனால அது கடல் வழி சார்ந்த மக்கள் எல்லாத்தையும் ஒரு பத்தாயிரம் பேர்த்த இவர் வந்து மனம் திருப்புறாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலாம் ஆண்டு கோட்டாருக்கு வருகை தாராரு. அது மட்டும் இல்லாமல் அந்த நேரத்தில் இங்கே வந்து விஜயநகர படை, பாண்டிய படை, சோழ படை எல்லாம் சேர்ந்து திருவிதாங்கூர் மன்னரான வேணாட்டு படையை வந்து கைப்பற்றதுக்காக போர் தொடுக்கிறாங்க. அந்த திருவிதாங்கூர் மன்னர் வந்து சவேரியாரின் உதவியை நாடுறாரு. அதாவது சவேரியார் பண்ண அற்புதங்கள் அதிசயங்கள் அவர் அறிஞ்சுக்கிட்டு அவருடைய உதவியை நாடும்போது சவேரியார் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ வந்து தைரியமாட்டு போருக்கு போ, கண்டிப்பாக நீ தான் வெற்றி அடைவா அப்படிங்கிறாங்க. இவங்களும் போருக்கு போகிறாங்க. இந்த விஜயநகர படை, பாண்டிய படை, சோழப்படை எல்லாமே புறமுதுகு காட்டி ஓடுறாங்க. திருவிதாங்கூர் மன்னரும் இதில் வந்து வெற்றி பெறுறாரு. அதனால தான் இவர் வந்து இந்த இடத்த வந்து யாருக்கு, புனித சவேரியாருக்கு கொடுக்குறாரு. சவேரியாரும் அங்கே ஒரு சின்ன ஒரு பீடத்தை எழுப்பி, அதாவது ஒரு சிறிய மாதா கோயிலை அதில் எழுப்பி அதில் வந்து அவர் வந்து ப்ரேயரும் பண்ணுறாரு. கிபி ஆயிரத்தி அறநூறில் இந்த கோயிலை வந்து மறுபடியும் விரிவுபடுத்துகிறாங்க. திரும்ப மறுபடியும் கிபி ஆயிரத்தி அறநூற்றி மூணில் வந்து இதை வந்து களிமண் மற்றும் மரத்தால் வந்து இத்தாலியிலேருந்து ஒரு பாதிரியார் வந்து, அதாவது அவர் பேர் வந்து அந்திரேயோசு, அவர் வந்து மறுபடியும் அதை வந்து புதுப்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் களிமண் மற்றும் மரத்தாலான அந்த ஆலயத்தை வந்து மறுபடியும் கல்லாட்டு விரிவுபடுத்துகிறாங்க ஆயிரத்தி எழுநூற்றி பதிமூணில். அதுக்கப்புறம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வந்து ஆலய பீடம் கட்டப்படுது, கொல்கத்தாவிலிருந்து கொண்டு வந்த சில பொ பொறியாளர்களை வச்சு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தஞ்சிலையும் விரிவுபடுத்தப்படுது. இப்படி இந்த ஆலயம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த மாதிரி கட்டப்பட்டது. இப்போ வரைக்கும் அது அப்படியே தான் மெயின்டைன் ஆகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் வந்து புனித சவேரியார் வந்து ஒரு இந்த சின்ன ஒரு மாதா கோயில் ஒன்று எழுப்பி அதில் ப்ரேயர் பண்ணார் அப்படின்னு நம்ம சொன்னோம்ல, அந்த இடம் தான் இந்த இடம். இதை வந்து கண்ணாடி குண்டுக்குள்ள வச்சுருக்காங்க, நமக்கு உள்ள அலோடு கிடையாது. நம்ம பார்த்து ப்ரேயர் பண்ணிக்கலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த இடம் வந்து ஆலயத்தில் இருந்து, அதாவது நடுப்பகுதியிலிருந்து கரெக்டாக இடது பக்கம் திரும்பி போனீங்க அப்படின்னா புனித சவேரியார் ப்ரேயர் பண்ண அந்த பலிபீடம் இருக்குது. நீங்கள் அதையும் பார்த்துக்கிடுங்க. அதில் வந்து மேலே வந்து நேம் போட்டிருக்கோம், இது வந்து புனித சவேரியார் அவங்க வந்து ப்ரேயர் பண்ண இடம் அப்படின்ட்டு. ஓகே மக்களே, ஒவ்வொருத்தரும் நம்ம காணொலி மூலமாட்டு பார்த்து புனித சவேரியாரின் அருளையும் நலனையும் பெற்றுக்கிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இதே இடது பக்கத்தில் கொஞ்சம் வெளியே வந்தீங்க அப்படின்னா, அதாவது திருப்பொருட்கள் விற்பனை நிலையம் இருக்குது. புதுமை எண்ணெய், ஜெபமாலை, என்னென்ன தேவைப்படுமோ எல்லாமே இந்த சைடு தான் இருக்குது. அதில் வந்து புனித சவேரியார் அவங்களுடைய தேர் விடக்கூடிய இடம் அங்கே இருக்குது. அதனால் அதை கவர் பண்ணி வச்சுருக்காங்க. ஆலயம் இந்த மாதிரி ரொம்ப வெகு சிறப்பாக இருந்துகிட்ருக்கு.
அது மட்டும் இல்லாமல் இந்த ஆலயத்தின் வெகு சிறப்பே புனித தேவசகாயம் பிள்ளை அவங்களுடைய உடல் வந்து ஆலயத்துக்கு மத்தியில் தான் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கு. நீங்கள் அதை வந்து தொட்டு கும்பிட்டுக்கலாம். அந்தளவுக்கு அற்புதங்கள் நடந்துகிட்டு இருக்கு. போன காணொலியில் நம்ம வந்து புனித தேவசகாயம் பிள்ளை அவங்களுடைய வரலாறு என்ன, எப்படி அவர் இந்த கிறிஸ்துவத்துக்கு மாறினார் அப்படிங்கிற எல்லா தகவலையும் நம்ம பார்த்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் இங்கேயும் புனித தேவசகாயம் பிள்ளை அவங்களுடைய உருவ சிலைகள் வைக்கப்பட்டிருக்கு. அது பக்கத்திலேயே போட்டிருப்பாங்க. தேவசகாயம் பிள்ளை வந்து எப்போ பிறந்தார், எப்போ ஞானஸ்தானம் எடுத்தார், எப்போ அவருடைய இறப்பு இருந்துச்சு அப்படிங்கிற எல்லா தகவலும் அதில் இருக்கும். அதையும் நீங்கள் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கிடலாம். ஓகே மக்களே, இந்த தவ காலத்தில் நம்ம குருசுமலை பற்றிய பயணங்கள் போட்டிருக்கோம். காற்றாடி மலை புனித தேவசகாயம் பிள்ளை அவங்களுடைய வரலாறு போட்டிருக்கோம். அடுத்தது இப்போ வந்திருக்குது கோட்டார் புனித சவேரியார் ஆலயம். இதையும் நீங்கள் பாருங்கள். இந்த காணொலியும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அடுத்தது நம்ம போக போகிறது வெளியே அந்த ஒரு கெபி இருக்குது, புனித லூர்தனை கெபி. அதுக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. அது என்ன அப்படின்ட்டு பார்ப்போம். ஓகே மக்களே, நம்ம ஆலயத்துக்குள்ளே என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்ட்டு பார்த்தாச்சு. இப்போ நம்ம வெளியே புனித லூர்தனை கெபியை பார்க்க போகிறோம். இந்த கெபிக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, சவேரியார் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு தான் இந்தியாவுக்கு முத முறையாக கால் பதிக்கிறாரு. அதிலிருந்து கரெக்டாக நானூறு ஆண்டுகள் ஆனதை கணக்கு பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த லூர்து மாதா கெபி கட்டப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து திருவிழா வந்து நவம்பர் இருபத்தி நாலுலேருந்து டிசம்பர் மூணு பத்து நாள் திருவிழா நடக்குது. இந்த டிசம்பர் மூணு பத்தாம் திருவிழா அது என்ன சிறப்பு அப்படின்னா, அவர் வந்து கரெக்டாக ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு டிசம்பர் மூணில் தான் அவர் வந்து தன்னுடைய உயிரை வந்து இறைவனிடம் கையளிக்கிறாரு. அதை கணக்கு பண்ணி இந்த திருவிழா வருது. ஓகே மக்களே, முடிஞ்ச வரைக்கும் ஆலயத்தின் சிறப்பு என்ன, இந்த கெபிக்கு என்ன சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத இந்த காணொலி மூலமாக நீங்கள் பார்த்து கண்டிப்பாக மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களால் வர முடியாத போது நமது காணொலி உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு உந்துதலாக இருக்கும். அதை பார்த்து நீங்கள் கோடி அற்புதங்கள் நிறைந்த புனித சவேரியாரிடம் மஞ்சாடுங்க. கண்டிப்பாக உங்கள் மஞ்சாட்டு கேட்கப்படும். இந்த தவக்காலம் உங்கள் மனசை மாச்சோடிய ஒரு காலமாட்டு கண்டிப்பாக மாறட்டும். அது மட்டும் இல்லாமல் அடுத்தது நம்ம அடுத்த ஆலயத்துக்கு போகும்போது அந்த காணொலியை நம்ம எடுத்து கண்டிப்பாக உங்களுக்காக பதிவிட தயாராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீடியோவை பாருங்கள், கூட நாலு பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களிருந்து விடைபெறுவது ஆ மரி நிக்கல்சன். நன்றி மக்களே, பாய் பாய்.